நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. நீங்கள் தொடர்ந்து என்கரேஜ் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு ஏழு நாள் ஆகுதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. கன்று போட்டு தற்போது ஏழு நாளில் ஒம்பது லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கேரண்டியாக பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல மடி செட்டுங்க. பார்க்குறக்கே நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஜெர்சி டைப் மாடுங்க. கிளைமேட் அடாப்ஷன்லாம் நல்லபடியாக இருக்குங்க. பாலில் வந்து கூடுதலான ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் பேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலுமே அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஏழு நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. சேலம் மாவட்டம் பேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.